நமக்கு நிறைய பேர் ஆலோசனை சொல்கிறக்கு ஆள் இருக்காங்க. நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய பேர் ஆலோசனை சொல்லுவாங்க. எப்படின்னா, சிலர் வாலண்டியராக வந்து சொல்லுவாங்க, சிலர் நம்ம கேட்கும்போது சொல்லுவாங்க. அதனால் அந்த ஆலோசனையெல்லாம் நம்ம எல்லாமே எடுத்துக்கணும்னு ஆண்டவர் சொல்லலை. எப்படி சொல்கிறாருன்னா, என்ன ஆலோசனை ஆண்டவர் மூலமாக வருது, எந்த ஆலோசனை மற்றவர்கள் நமக்கு வெளிப்படுத்துகிற நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறதுன்னு யோசிக்கணும். அந்த ஞானம் நமக்கு வேணும்னு ஆண்டவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, துன்மார்க்கர் கூட சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க எல்லாமே ஆலோசனை கொடுக்கறதுக்கு யாருமே ரெடியாக தான் இருக்காங்க ஆலோசனை. ஆனால் நம்ம யார்கிட்ட கேட்குறோம், எப்படி கேட்குறோம், அது எந்த ஞானத்தோடு கேட்குறோம், அவங்க ஆவியிலிருந்து பேசுகிறாங்களா, அது மாம்சத்தில் ஏதாவது பேசிட்டு போயிடுறாங்களா, அது கர்த்தருடைய ஆலோசனையா, இது பிசாசோட ஆலோசனையாங்கிறத நம்ம புரிந்து அந்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, சங்கீதம் 1:1 துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே என்று சொல்கிறார். அதனால் துன்மார்க்கருடைய ஆலோசனை நம்ம கேட்கக்கூடாது. எந்த ஆலோசனையாக இருந்தாலும் தேவ ஆலோசனையாக நாம் பகுத்தறிஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்து ஆவியில் உணர்த்துவித்து அந்த ஆலோசனையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இதற்காக ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து எந்த ஆலோசனை என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்தி, அது தேவனுடைய ஆலோசனையா என்பதை தெரியப்படுத்தி அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.